புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
இன்றைக்கு விவசாயம் நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் ஐந்தாண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டு முறை கடன் தள்ளுபடி செஞ்சோம். விவசாயிகள் வாங்கிய விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சோம். எந்த ஆட்சியிலும் இப்படி தள்ளுபடி செய்யல. முதல் கட்டமா ஆறாயிரம் கோடி, இரண்டாவது கட்டமா பன்னெண்டாயிரத்தி நூறு கோடி விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் இரண்டு முறை தள்ளுபடி செய்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அதிமுக அரசாங்கம். அதுபோல இந்த பகுதியில் ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள் நிறைந்த பகுதி. இதில் நீர் அதிகமாக சேமித்து வைக்க வேண்டும் என்பதற்காக பல ஆண்டுகளாக தூர்வாராமல் இருந்தது. குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து அந்த ஏரி, குளங்கள், கண்மாய்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டு ஆழப்படுத்தப்பட்டு வண்டல் மண்ணை விலையில்லாம விவசாயியுடைய நிலத்திற்கு பயன்படுத்தினாங்க. குடிமராமத்து திட்டத்தை இந்த அரசு கைவிட்டு விட்டது. மீண்டும் அம்மாவுடைய அரசு வந்த பிறகு குடிமராமத்து திட்டத்தை தொடர்ந்து இந்த விவசாயிகள் பயனளிக்கிற திட்டத்தை தொடரும். அதோட விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் மின் மோட்டரை இயக்கலாம். இப்போ நான் வரும்போது பார்த்தேன், ரூமில் அடிக்கடி கரண்ட் போயிட்டே இருக்குது. எந்த நேரத்தில் கரண்ட் வருது, எந்த நேரத்தில் கரண்ட் போகுதுன்னே தெரியல. அதே போல் விவசாயிகளுக்கு ஷிஃப்ட் முறையில் தான் இன்னைக்கு மின் மோட்டரை இயக்க முடியும். மும்முனை மின்சாரம் தராங்க. இப்படிப்பட்ட நிலையை மாற்றி மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விவசாயிகள் எந்த நேரத்தில் சென்றாலும் அவருடைய மின் மோட்டரை இயக்கக்கூடிய அளவிற்கு மும்முனை மின்சாரம் விவசாயிகளுக்கு வழங்கப்படும். அதோட காப்பீட்டு திட்டம், இன்றைக்கு விவசாயிகள் பயிரிடுறாங்க. ஏதாவது இயற்கை சீற்றம், புயல், வெள்ளம் வருகிற பொழுது சேதமடைஞ்சிருது. என் அதிமுக ஆட்சியில் தான் இந்த காப்பீட்டு திட்டத்தை முழுமையாக விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்டு இந்த பேரிடர் காலத்தில் விவசாய பயிர்கள் சேதமடைந்தால் அவர்களுக்கு முழு நிவாரணம் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக பெற்று தந்தோம். இந்தியாவிலேயே அதிகமா விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு இந்த ஆட்சியில அந்த காப்பீட்டு திட்டத்தையே பல இடத்துல விவசாயிகளுக்கு செய்வதில்லை. இதனால விவசாயிகள் புயல் வெள்ளம் வருகிற பொழுது அவருடைய பயிர் சேதமடைஞ்சா அதற்கு தேவையான இழப்பீடு கிடைக்க முடியாத ஒரு அவல நிலை இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நம்முடைய விவசாய தொழிலாளிகளுக்கு பசு வீடுகள் கொடுத்தோம், விலையில்லா கறவை மாடுகள் கொடுத்தோம், விலையில்லா ஆடுகள் கொடுத்தோம், விலையில்லா கோழிகள் கொடுத்தோம். எல்லாமே இந்த விவசாய தொழிலாளிகளுக்காக உதவி செய்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.